ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா பூண்டு குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்க போகிறேன் மண் சட்டியில். அதுக்கு தேவையான பொருள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு கட்டி பூண்டு எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். நல்லா மண் சட்டியை நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலுமே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நான் நல்லெண்ணெய் தான் ரெண்டு கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கடுகு போட்டுங்க, அடுத்தது வெந்தயம் போட்டுங்க, அடுத்தது கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டை போட்டு நல்லா வதக்குங்க. ஏன்னா வந்து இந்த குழம்புக்கு பூண்டு தான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே திரும்ப வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டு பா சாப்பிட்டுட்டே வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிடுவீங்க. இதில் வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இந்த பூண்டுலேயும் அவ்வளோ நன்மைகள் இருக்குது, சின்ன வெங்காயத்துலேயும் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இது வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக எடுத்துக்கிறது நல்லது. ரெண்டுத்தையும் நல்லா வதக்கணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டு, கல் உப்பு போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நைஸ் உப்போட வதக்கிறப்ப கல் உப்பு போட்டு செய்யும்போது ருசி அதிகமாக இருக்கும், சீக்கிரமாகவும் வதவும். நான் ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டேன். நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். நான் வீட்டு மிளகாய் தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டேன். இது கொஞ்சம் காரமாக இருக்கும்னு சொல்லிவிட்டு ரெண்டு ஸ்பூன் தான் போட்டேன். ஏன்னா வந்து பசங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுனால. நல்லா வதங்கணும். இந்த மாதிரி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த டைமில் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துங்க. அதில் கொஞ்சம் நல்லா ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி செஞ்சு ஒரு டைமாவது சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் மண் சட்டியில் செஞ்சு சமைச்சு பாருங்கள். உண்மையுமே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு திரும்ப திரும்ப சமைக்க தோணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பூண்டு குழம்பு இந்த மாதிரி முறையில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாலுமே வீடே மணக்குது செஞ்சப்போ. உண்மையாலுமே எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதுவே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சியுமே மண் சட்டியில் வந்து அந்த கொதியை நிற்கவே இல்லை. பூண்டு குழம்பு ரெடி. பாருங்கள், பார்க்குறதுக்கு சாப்பிடணும் போல் இருக்கா உங்களுக்கு? பதில் நான் சாப்பிட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே பார்க்குறதுக்கே எச்சி ஊறுது. உண்மையாக டேஸ்ட்டு வேறு லெவல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.